வணக்கம் நண்பர்களே, 2013 டெட்டு பாடவாரி தேர்ச்சி விவரம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பாட்னியில் 295 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. கெமிஸ்ட்ரியில் 2667 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷில் 10,716, இதில் தாங்க அதிக பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஜாகிரபியில் 526, ஹிஸ்ட்ரியில் 6211 பேர், தமிழில் 9853 பேர், ஜுவாலஜியில் 405 பேர், மேத்ஸில் 9074 பேர், ஃபிசிக்ஸில் 2337 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. 2013 TN டெட்டில் இங்கிலீஷில் மட்டும் எஸ்சி கேண்டிடேட்டு 1811 தேர்ச்சி பெற்றனர். இதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அந்த கேஸ்ட் வைஸு உங்களுக்கு நான் தரேன் பாருங்கள். 2013 கேஸ்ட் வைஸ் தேர்ச்சி பேப்பர் 2க்கு எஸ்சி வந்து 6353 பேர், எஸ்சிஏ வந்து 739, எஸ்டி 108, பிசி வந்து 22,172, எம்பிசி 11,433 பேர், பிசிஎம் 777 பேர், ஓசி 508 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. 2013 பேப்பர் 2ல் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா 90க்கு மேலே 5330 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது போன்ற வீடியோக்களை பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நாளைக்கு பேப்பர் 1 பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வீடியோ எல்லாம் வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்க. நன்றி.